வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஊழியர் சங்கமும் ஆதரவு. டிக்டாக் காதலியை காண சென்ற திருகோணமலை இளைஞனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கைதிகள் நலனுக்காக யாழ் சிறையில் கணனி மையம். இலங்கையில் உள்ள சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். இலங்கை நாடாளுமன்றில் முதன்முறையாக இடம்பெற்ற தைப்பொங்கல் நிகழ்வு. அனுமதி பெறுவது கட்டாயம், வெளியான முக்கிய அறிவிப்பு. மதுபான பாவனையினால் வருடாந்தம் இருபதாயிரம் உயிரிழப்புகள் பதிவு. இடியுடன் கூடிய கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். கோட்டபாயவின் திட்டத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்களை உடன் நிறுத்த வலியுறுத்தி நான்கு அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று காலவரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் இந்த போராட்டத்திற்கு அறிக்கை ஒன்றின் மூலம் ஆதரவு வழங்கியுள்ளது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: பல்கலைக்கழக மாணவர்களே, நாளைய எமது சமுதாயத்தின் தூண்கள். பல்கலைக்கழகங்கள் எமது சமுதாயத்தின் நீண்ட கால வளர்ச்சியினை நோக்காக கொண்டு செயற்பட வேண்டும். இருப்பினும் அண்மை காலங்களில் சமூகத்திற்கு அர்ப்பணிப்பு மிக்கவர்களாகவும் வினைத்திறன் உள்ளவர்களாகவும் மாணவர்களை வலுப்படுத்துவதில் பல்கலைக்கழகங்கள் பின்தங்கிவிட்டதாக எமது சமுதாயத்தில் கருத்து நிலவி வருகிறது. எமது பல்கலைக்கழகம் எப்பொழுதும் மாணவர்கள் நலன் சார்ந்தே தனது தீர்மானங்களை எடுத்து வருகிறது என்பது வரலாறு. இனியும் அது தொடர வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முதல் காலவரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவ்விடயத்தில் பல்கலைக்கழக நிர்வாகம் அசம்பந்தமாக செயற்படுவது எமக்கு வேதனையை தருகிறது. எனவே மாணவர்களின் சாத்வீக முறையான இப்போராட்டம் வெற்றி பெற அவர்களின் கோரிக்கைகளை வெளிப்படைத்தன்மையுடன் உரிய சட்டத்திட்டங்களுக்கு அமைய நீதியாக காலம் தாழ்த்தாது விரைவில் தீர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டு பல்கலைக்கழக ஊழியர் சங்கமாகிய நாமும் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்போம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலையை சேர்ந்த இளைஞன் ஒருவர் நுவரெலியா பசுமலையில் வசிக்கும் தனது டிக்டாக் காதலியான பாடசாலை மாணவியொருவரை காண சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவி தந்தையை இழந்தவர் எனவும் அவரது தாயார் வெளிநாட்டில் பணிபுரிவதாகவும் தனது சிறிய தந்தையின் பராமரிப்பில் வளர்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவியின் வீட்டிற்கு திடீரென வந்த இளைஞனின் நடத்தையால் அயல் வீடுகளில் வாழும் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட விடயம் தொடர்பில் அவர்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். அதனை அடுத்து குறித்த இடத்திற்கு வந்த போலீசார் இளைஞனை விசாரித்த போது அவரின் பேச்சில் தடுமாற்றம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் இளைஞனிடம் தேசிய அடையாள அட்டையும் இருக்கவில்லை. எனவே போலீசார் இளைஞனை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்துள்ளனர். சிறை கைதிகளின் நலன்களையும் அவர்களின் எதிர்கால வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் கணனி பயிற்சி நிலையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு நேற்று காலை பத்து மணியளவில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் சீனிவாசன் இந்திரகுமார் தலைமையில் சிறப்பாக இடம்பெற்றது. இது இலங்கையில் முதன்முறையாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் கணனி பயிற்சி நிலையம் நிறுவப்பட்டதாக அத்தியட்சகர் இந்திரகுமார் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகள் புனர்வாழ்வு பிரிவின் ஒத்துழைப்புடன் கைதிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதில் கைதிகள் நலன்புரி சங்கத்தின் சிரேஷ்ட சிறை அதிகாரி ஸ்ரீமோகன், நைட்டா நிறுவனத்தின் மாவட்ட முகாமையாளர் ராஜராஜேஸ்வரன் திருமுருகன், சிறைச்சாலைகள் உளவள துணை ஆலோசகர் தர்ஷினி கோபி மற்றும் பல சிறைச்சாலை அதிகாரிகள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இந்த கணனி பயிற்சி நிலையம் கைதிகளின் திறன்களை மேம்படுத்தி அவர்களின் புனர்வாழ்விற்கு உதவும் ஒரு முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இலங்கையில் உள்ள சாரதிகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் முக்கிய அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. அதன்படி மலைப்பாங்கு பகுதிகளில் வாகனம் ஓட்டி செல்லும் சாரதிகளுக்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவுறுத்தலுக்கு ஏற்றபடி தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஊடக பேச்சாளர் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர கூறுகையில், அண்மைய நாட்களில் மலைப்பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மலைப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளில் பாறைகள் சரிந்து விழும் அபாயம் உள்ளது. எனவே மலைப்பகுதிகளில் வாகனங்களை ஓட்டும் போது சாரதிகள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என அவர் அறிவுரை வழங்கியுள்ளார். வரலாற்றில் இலங்கை நாடாளுமன்றில் முதன்முறையாக தைப்பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று காலை பாராளுமன்ற வளாகத்தின் முன்பாக இடம்பெற்றது. புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு மற்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வழிகாட்டலில் தைப்பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் அதற்கான அனுமதியை பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மரம் தரித்தல் சட்டத்திற்கு அமைய தென்னை மரம் தரித்தலின் போது அதற்கான அனுமதியை பிரதேச செயலாளர் மற்றும் தெங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றிடம் பெறுவது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. உரிய அனுமதியின்றி தென்னை மரம் தரிப்பவர்கள் ஆறு மாதம் சிறை செல்ல நேரிடும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மரம் ஒன்றுக்கு ஐயாயிரம் ரூபாவை அபராதமாக செலுத்த நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அறியாமை காரணமாக அனுமதியின்றி மக்கள் தென்னை மரம் தரித்தலில் ஈடுபடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மதுபான பாவனை மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் காரணமாக நாட்டில் வருடாந்தம் இருபது ஆயிரம் பேர் உயிரிழப்பதாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அதன் உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர இதனை குறிப்பிட்டுள்ளார். குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய மதுபான போத்தல்களை தயாரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மதுபானம் உடலுக்கு தீங்கு விளைவிக்க கூடியதொன்று என்பதை சகலரும் அறிவார்கள். இந்த நிலையில் அவ்வாறான புதிய கொள்கைகள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமாயின் கசிப்பு உள்ளிட்டவற்றின் பாவனை அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இளைஞர்கள் உள்ளிட்டோரிடம் மதுபான பாவனை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. எனவே மதுபானத்தின் தரம் தொடர்பில் மதுவரி ஆணையாளர் தெரிவித்த கருத்தை வன்மையாக எதிர்ப்பதாக இலங்கை மருத்துவ சங்கத்தின் உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இந்த அரசாங்கமும் பேச்சளவில் திட்டங்களை குறிப்பிடுகிறதே தவிர நடைமுறைக்கு சாத்தியமான எந்த திட்டங்களையும் முன்வைக்கவில்லை என விவசாய ஒருங்கிணைப்பு சங்கத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அறிமுகப்படுத்திய சேதன பசலை திட்டத்தாலும் இயற்கை அனர்த்தங்களாலும் விவசாயிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டனர். இந்த அரசாங்கமும் பேச்சளவில் திட்டங்களை குறிப்பிடுகிறதே தவிர நடைமுறைக்கு சாத்தியமான இந்த திட்டங்களையும் முன்வைக்கவில்லை. பொருளாதார நெருக்கடியினாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கம் குறிப்பிட்டதை போன்று நிவாரணம் முறையாக கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே ஒரு கிலோகிராம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை நூற்று நாற்பது ரூபாவாக நிர்ணயிக்க வேண்டும். பெரும்போக விவசாய விளைச்சல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையிலும் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படவில்லை. இறுதிக்கட்டத்தில் மிகவும் குறைந்த அளவில் விலை நிர்ணயிக்கப்படும். அச்சந்தர்ப்பத்தில் மாற்று வழி ஏதும் இல்லாத காரணத்தினால் விவசாயிகள் குறைந்த விலைக்கு நெல்லை விநியோகிக்க நேரிடும். மறுபுறம் பிரதான அரிசி உற்பத்தியாளர்களின் மாஃபியாக்களுக்கும் விவசாயிகள் அகப்பட வேண்டிய நிலை ஏற்படும். அறுவடையின் பெரும்பாலான பங்கை பிரதான வர்த்தகர்கள் கொள்வனவு செய்து அரிசியின் விலையை அவர்கள் தீர்மானிப்பார்கள். இதனால் சந்தையில் அரிசி விலை உயர்வடையும், நுகர்வோர் பாதிக்கப்படுவார்கள். இவை அனைத்தையும் அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். விவசாயிகளிடமிருந்து நெல்லை நேரடியாக கொள்வனவு செய்வதற்கு சிறந்த உத்தரவாத விலையை தீர்மானிப்பதற்கும் இதுவரையில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.